வணக்கம். சிபிஎல்லின் சிந்தனை களத்திற்கு உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றேன். தினம் ஒரு திரவியம் மனதுக்கும் உடலுக்கும். இன்றைக்கு நாம் ஒரு நல்ல மனிதரை பற்றி பேசுவோம். வாழ்ந்து நம்மிடத்திலிருந்து பிரிந்து போன ஒரு நல்ல மனிதர். அவர் யார் அப்படின்னு சொல்ல போனால் கான் அப்துல் கஃபார் கான் அவருடைய பெயர். எல்லை காந்தி அப்படின்னு சொல்லி அவரை அழைப்பார்கள். எல்லை காந்தி அப்படின்னு சொன்னால் இந்திய பாகிஸ்தான் பிரிவினை இருக்கும் பொழுது நம்முடைய சுதந்திரத்துக்கு நெருக்கமான சமயத்தில் இந்திய பாகிஸ்தானை பிரிக்க ஆங்கிலேயர்கள் திட்டமிட்டு அதை பிரிக்கும் பொழுது அந்த இரண்டு நாடுகளுக்கும் எல்லையிலிருந்து மக்களுக்கு எந்த விதமான சேதாரமும் இல்லாமல் போராடி காப்பாற்றிய ஒரு மிகப்பெரிய மனிதர், தலைவர் கான் அப்துல் கபார் கான். அவருடைய செயல்களால் வந்து காஷ்மீரில் வந்து மிக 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 அமைதியான ஒரு சூழ்நிலை அப்பொழுது நிலவியது. அவருடைய வாழ்க்கையை படித்து பார்ப்பவர்களுக்கெல்லாம் இது நன்றாக தெரியும். வாய்ப்பு கிடைத்தால் அவரை பற்றி படித்து அறிந்து கொள்ளுங்கள். நிறைய செய்திருக்கிறார் அவர். சிறுபான்மை மக்கள் எந்த வகையிலும் பாதிக்கப்படக்கூடாது, எந்த அரசாங்கத்தினுடைய எந்த விதமான செயல்பாடுகளும் அவர்களை பாதிக்காத வகையில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுக்காக போராடி நிறைய விஷயங்களை செய்து கொடுத்த மிகப்பெரிய ஒரு மனிதர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வந்து அவருக்கு பாரத் ரத்னா விருது கொடுக்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டார். அவர் என்ன சிறப்பு அவர்கிட்ட அப்படின்னு சொன்னால், அவர் பாகிஸ்தான்லேயும் முழுசாக போய் தஞ்சமடையலை, இந்தியாவிலையும் முழுசாக போய் அவர் தஞ்சமடையலை. இரண்டு நாடுகளுக்கும் ஒரு மிகப்பெரிய பாலமாகவே இருந்து வளர்ச்சிக்கு வித்திட்டார். அவர் இறந்த பிறகு அவருடைய நிலை இல்லாத நேரத்தில் வந்து இந்தியாவிலும் சரி பாகிஸ்தானிலும் சரி நிறைய பிரச்சனைகளை சந்தித்து கொண்டே இருக்கிறார்கள் இன்று வரைக்கும். அப்படிப்பட்ட ஒரு தலைவரை இழந்து இரண்டு நாடுகளுமே துன்பப்படுகின்றன, உண்மைதான். இந்த கான் அப்துல் கஃபார் கான் என்ன செய்தார் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை அவரை பற்றி படிக்கும்போது தெரிந்து கொண்டோம். அதனால தான் வந்து அவருக்கு உயரிய பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது. அகிம்சை வழியில் மட்டும்தான் அவர் தன்னுடைய போராட்டங்களை எல்லாம் ஏறெடுத்தார். எந்த நேரத்திலும் ஆயுதத்திற்கு அவர் முன்னுரிமை அளிக்கவே இல்லை. ஆனால் இப்போ பாருங்களேன், அவர் இல்லை. காஷ்மீர்லேயும் சரி பாகிஸ்தான்லேயும் சரி அவனும் துப்பாக்கி எடுத்து சுட்டுக்கிட்டே இருக்கிறான். கொஞ்சம் யோசித்து பார்ப்போம். ஒரு நல்ல மனிதன், ஒரு நல்ல தலைவன் எப்படிலாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஒரு நல்ல உதாரணம். அவர் இன்னொன்று செய்துட்டு போனார். அவருக்கு கிடைத்த எல்லா விதமான பணத்தையும் ஒரு பெரிய ட்ரஸ்ட்டாக உருவாக்கி இந்தியாவில் இருக்கக்கூடிய படிக்கின்ற சிறுபான்மையின பிள்ளைகளுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுக்கறதுக்காக ஒரு பெரிய ஃபண்டு கிரியேட் பண்ணி வச்சுட்டு போயிட்டார்.
அந்த ஃபண்டை கிரியேட் பண்ணுறதுக்கு அவர் நிறைய கஷ்டப்பட்டார், அது ஒரு பக்கம். அந்த ஃபண்டை நிர்வகிக்கிறதுக்கு, அந்த ட்ரஸ்ட்டை நிர்வகிக்கிறதுக்கு பல தரப்பான நீதிபதிகள் அடங்கிய ஒரு குழுவையெல்லாம் அமைச்சிட்டு போனார். ஆனால் இன்றைக்கு கடந்த பத்து ஆண்டுகளாக அந்த கல்வி உதவிகள், ஸ்காலர்ஷிப் எல்லாம் முழுமையாக மறுக்கப்படுகிறது. சிறுபான்மை பிள்ளைகளுக்கு கிடைக்கவில்லை. என்ன காரணம் என்று தெரியவும் இல்லை. அவர் பெயராலவே வழங்கப்பட்ட ஸ்காலர்ஷிப் எல்லாம் இன்றைக்கி கிடைக்கவில்லை, குறிப்பாக பெண் பிள்ளைகளுக்கு. ஒரு நல்ல மனிதர் தொடங்கி வைத்த நல்ல திட்டங்கள் எல்லாம் சிதைக்கப்படும் பொழுது அந்த நாட்டிலும் அந்த சமுதாயத்திலும் எவ்வளவு பெரிய தவறான செயல்கள் எல்லாம் நடக்கும் என்பதற்கு காஷ்மீர் மிகப்பெரிய உதாரணம். இன்றைக்கும் அமைதியில்லாமல் வாழக்கூடிய மக்களை சந்திக்க முடிகிறது காஷ்மீரில். மிகப்பெரிய சுற்றுலாத்தலமான அந்த காஷ்மீர் வந்து டூரிஸ்ட் இன்கம் நிறைய கொடுக்குது. ஆனால் அதை விட அதிகமாக உயிரிழப்புகளை சந்தித்து கொண்டே இருக்கிறது. நல்ல தலைவர்களை நாம் போற்றி பாதுகாக்க தவறி விடுகிறோம். அதைவிட அவருக்கு பின்னால் அவர்களுடைய வழிமுறைகளை கடைபிடிப்பதற்கு மிக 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 தவறி விடுகிறோம். இந்த தவறுகளிலிருந்து நாம் என்று விடுபட போகிறோம்? கூடிய சீக்கிரம் நம்முடைய நாட்டில் காந்தியும் காணா போயிடுவாருன்னு நினைக்கிறேன். எல்லை காந்தி காணாமல் போனது போல நம்முடைய தேசத்தந்தை காந்தியும் காணாமல் போய்விடுவாரோ என்ற ஒரு அச்சம் ஏற்படுகிறது. எனவே நம்முடைய தலைவர்களை நாம் மதிப்போம், அவர்களுடைய வழிமுறைகளை சரியான வகையில் பின்பற்றுவோம், நம்முடைய நாட்டின் வளர்ச்சிக்கு நம்மால் ஆனதை செய்வோம். நன்றி, வாழ்க மகிழ்வுடன். இன்றைக்கு ஒரு நல்ல உணவுப் பொருள் காராமணி, தட்டை பயிர் என்று அழகாக அதற்கு தமிழில் பெயர் இருக்கிறது. இந்த காராமணி வந்து அதிக அதிகமான ஒரு புரத சத்து நிறைந்த ஒரு உணவுப் பொருள். அதை உண்ணும் பொழுது நம்முடைய உடலில் நார்ச்சத்து நிறைந்த அந்த காராமணியை உண்ணும் பொழுது நம்முடைய உடலுக்கு தேவையான போஷாக்கு சக்தி நிறைய கிடைக்கும். அதை எப்படி வேண்டுமானாலும் சாப்பிடலாம். அவித்து, வேக வைத்து, குழம்பு வைத்து நன்றாக சமைத்து சாப்பிடலாம். ருசியாக இருக்கும். சால்ட்டு போட்டு சாப்பிட்லாம், சர்க்கரை போட்டு சாப்பிட்லாம். நம்முடைய விருப்பம்தான் அது. அது எப்படி சாப்பிட்டாலும் ரொம்ப ருசியாக இருக்கும். அதை சாப்பிட்டு நம்முடைய உடலை உறுதி செய்வோம், மனதையும் உறுதிப்படுத்துவோம். வாழ்க மகிழ்வுடன்.